Voice of Tamil twenty four.
Tamil cinema முன்னணி நடிகர்களின் பட்டியலில் ஒருவராக வலம் வருபவர்தான் நடிகர் ravi mohan. கடந்த ஆண்டு இறுதியில் தனது பெயரை திடீரென்று மாற்றினார். இவரது நடிப்பில் வெளியான அனைத்து படங்களும் தனித்துவமான பாணியில் இருப்பதால் இவருக்கென தனி ரசிகர் பட்டாளமே இருக்கின்றது. இவரது நடிப்பில் கடைசியாக காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகின்றது. தற்போது சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி வரும் பராசக்தி திரைப்படத்தில் வில்லனாக நடித்து வருகிறார். இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. அது மட்டுமின்றி டாடா படத்தின் இயக்குனர் கணேஷ் கே பாபு இயக்கத்தில் கராத்தே பாபு திரைப்படத்திலும் ravi mohan நடித்து வருகிறார். ரவியின் விவாகரத்து அறிவிப்பு வெளியான சமயத்தில் இன்னொரு விஷயமும் வெளியானது. அது ஒரு புகைப்படமாகும். இதில் அவர் கோவாவை சேர்ந்த கெனிஷா என்ற பாடகியுடன் இருந்தார். அண்மையில் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் மகள் பிரீதா திருமண நிகழ்ச்சியில் ravi mohan தனது தோழி மற்றும் காதலி என்ற சர்ச்சையில் சிக்கிய கெனிஷாவுடன் ஜோடியாக கலந்து கொண்ட காட்சி சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி புதிய புயலை கிளப்பியது. அதனைத் தொடர்ந்து அவரது மனைவி ஆர்த்தி ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது ravi mohan ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். என் மௌனம் பலவீனம் அல்ல, எனது நேர்மையை கேள்விக்குள்ளாக்கினால் பேச வேண்டும். சட்டத்தை முழுமையாக நம்பியுள்ளேன். அது உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். தந்தையாக என்னை கேள்விக்குள்ளாக்கும் குற்றச்சாட்டுக்களை நான் மறுக்கிறேன். ஒரு தந்தையாக எனது குழந்தைகளை பார்க்க சரியாக அனுமதிக்கப்படவில்லை. ஒரு மனிதனாகவும் தந்தையாகவும் நான் விலகி செல்ல எடுத்த வழிகளை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். முன்னாள் மனைவியை பொருளாதார ரீதியாக துன்புறுத்துவதாக குற்றம் சாட்டுவது நகைச்சுவை, அதிர்ச்சியாக இருக்கிறது. இதுவே எனது கடைசி அறிக்கை. அவர்கள் இன்னும் அதிக அழிவுக்கு ஆளாக நேரும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். கண்ணீரும் இரத்தமுமாக இருந்த சூழலில் உயிர் நாடியாக எனக்கு இருந்தவர் கெனிஷா. இவ்வாறு ravi mohan தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கை தற்போது இணையத்தில் புதிய புயலை கிளப்பியிருக்கிறது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.